ஓம் நம சிவாய. எல்லா வளமும் நலமும் பெற்று என் அன்பு துலாம் ராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியோர்களும் வாழணும்னு எம் பெருமான் ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ ஆடி மாத ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். மாதங்களிலேயே மிக சிறப்பான மாதம், அம்மன்களுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அது மட்டும் இல்ல, இந்த ஆடி மாதத்துல கோவில் எல்லாம் திருவிழாவா நடந்துகிட்டு இருக்கும். குலதெய்வ வழிபாட்டுக்கு சிறந்த மாதம். நாம நல்லது செய்யறதுக்கு அல்லது நல்ல கர்மாவை கொண்டு வர்றதுக்கு, புண்ணிய கர்மாவை தேடிக்கிறதுக்கு உதவி செய்து அன்னதானம் செய்து அந்த புண்ணிய கர்மாவை கொண்டு வர ஒரு சிறந்த மாதம். அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதத்துல என் அன்பு துலாம் ராசி நண்பர்களும் தோழிகளும் என்ன செய்யலாம், எது மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்ன, எதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்திலாம் தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும். இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, 9043688626. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில் நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, ABC malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சுட்டு இருக்காங்க. 100 ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி 10,000க்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க, இப்போ இந்த மாசத்துல குரு பகவான் உங்களுடைய பாகிஸ்தானத்தில் இருக்கிறார். அதுபோல சூரியன் அங்கிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு வருகிறார். புதனை பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானத்திலே அஸ்தமனமாகிறார். அப்புறம் செவ்வாய் தொழிலிருந்து லாபத்துக்கு வரார். ராகு ஏற்கனவே புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறார், பூர்வீக ஸ்தானத்துல இருக்கிறார். கேது அதே மாதிரி லாபஸ்தானத்துல இருக்கிறார். சனி வக்ரமாகி உங்களது கடன் நோய் எதிரி ஸ்தானத்துல இருக்காங்க. இப்படி கிரக அமைப்புகள் இருந்தாலும் இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு நல்லதே நடக்கணும், அதுதான் விதி. துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் நல்லதே நடக்கிறதா விதி. ஏன்னு பார்த்தா குரு பகவான் அதிர்ஷ்டகரமா இந்த மாசத்துல துலாம் ராசியை பார்க்கிறார். மிக அற்புதமான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்ல, இவருடைய பார்வை இன்னும் ஒரு 10 மாதத்துக்கு இருக்கும். அது மட்டும் இல்ல, செவ்வாய் உங்களுடைய 10ஆம் வீட்டுல இருந்து தொழில எதையுமே அவசரப்படுத்தி இருப்பார். யோசிக்காம நிறைய முதலீட போட்டிருப்பீங்க. யோசிக்காம வேலை செஞ்சு நஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க. உங்க முதலாளி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா நீங்க 4 வார்த்தை பேசுவீங்க. சில நேரத்துல இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு கூட வந்திருப்பீங்க. வேலை இழப்பதற்கான காரணம் நிறைய இருக்கு. இது வரைக்கும் எதை எடுத்தாலும் கோவப்பட்டிருப்பீங்க. எந்த ஒரு வேலையும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நிலையானதா இருந்திருக்காது. உங்களுக்கு சாதகமா இல்லாத இந்த காலகட்டம். இப்ப அவர் 11ஆம் வீட்டுக்கு போயிட்டார், லாபஸ்தானத்துக்கு போயிருக்காரு. இனிமே எப்படி உங்களுக்கு லாபம் எப்படி வரப்போகுதுன்னா ரொம்ப வேகமா வரப்போகுது. அந்த 10ஆம் வீட்டுக்கு சூரியன் வராரு. அதாவது சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதமே ஆடி மாதம். அதனாலதான் மிக சிறப்பு வாய்ந்த மாதம். சந்திரன் யாரு? பார்வதி. சூரியன் யாரு? சிவன். அப்ப இரண்டு பேரும் இணையக்கூடிய ஒரு மாதம். தெய்வீக சக்தி அற்புதமா நமக்கு கிடைக்கக்கூடிய மாதம். புதன் அங்கேயே அஸ்தமனம் ஆகியிருக்காரு. இது வரைக்கும் பரபரப்பா செஞ்சுட்டு இருந்த அத்தனை வேலையும் இனிமே நிதானமா நடக்கும். பெரிய பதற்றம் இருந்திருக்கும், அந்த பதற்றம்லாம் குறையும். ரொம்ப கவனமா செயல்பட ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்ல, துலாம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் 8ஆம் வீட்டுல ஆட்சி பலத்தோட வலிமையா அமர்ந்திருக்கிறார். அப்ப ஆடி மாதம் சுக்கிரன் 9ஆம் வீட்டுக்கு போறாரு, பாகிஸ்தானத்துக்கு போறாரு. அற்புதமான பாக்கியங்கள் நடக்க போகுது. இது வரைக்கும் நிறைய தடைகள், அதாவது ஒரு இடம் வாங்க போயிருந்தீங்கன்னா தடை ஏற்பட்டிருக்கும், வீடு கட்ட முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா தடை ஏற்பட்டிருக்கும், ஒரு பெரிய பணம் உங்க கைக்கு வரணும்னா அவ்வளவு சாதாரணமா வந்திருக்காது, மிகப்பெரிய தடையை ஏற்படுத்தி இருக்கும் இது வரைக்கும். ஏன்னா அவர் மறைவு ஸ்தானத்துல இருந்தார். அது மட்டும் இல்ல, தடையை சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் இருந்தார். இப்ப பாகிஸ்தானத்துக்கு மாறப்போகிறார் இந்த ஆடி மாசத்துல. இதுக்கு மேல எதுக்குமே தடை இல்லை. உண்மையா கொடுத்து வச்சிருக்கணும். ஆடி மாசத்துல என் அன்பு துலாம் ராசி நண்பர்களுக்கு சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டுக்கு வந்திருக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். 9ஆம் வீடுனாலே பாக்கியஸ்தானம். பாக்கியம்னா என்ன? நீங்க பாக்கியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்ல கேட்டிருப்பீங்க. அதாவது இதுக்கு முன்னாடி செஞ்ச அத்தனை நல்ல செயல்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். பாக்கிய இடத்துல சுக்கிரன் வந்தாலே நீங்க ஆசைப்பட்ட அத்தனையும் கிடைக்கும். நீங்க எவ்வளவு பெரிய விஷயத்துக்கு வேணாலும் ஆசைப்பட்டுருக்கலாம். பெரிய பங்களா கட்டணும் அப்படின்னு கனவு கண்டிருப்பீங்க. முழிச்சு பார்த்தா இது கனவா, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அது திடீர்னு நடக்க ஆரம்பிக்கும். அதற்கான வழி கிடைச்சிருக்கும். இந்த மாதத்துல ஒரு பைக் வாங்குறதுக்கு கூட இப்ப சூழ்நிலை சரி இருந்திருக்காது. ரோட்ல வர போற பைக்கெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு வண்டி இது மாதிரி இருந்தா நமக்கு வசதியா இருக்குமே, ஆடம்பரத்துக்கு இல்லைனாலும் ஒரு வேலைக்கு பயன்பட்டுருக்குமே அப்படின்னு யோசிச்சிருந்திருப்பீங்க. அது கனவாகவே போயிருக்கும். ஆனா இப்ப 9ஆம் வீட்டுக்கு வந்ததுனால பாக்கியம், அந்த பாக்கியம் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு. அப்ப வீடு, நிலம், வாகனம், வண்டி இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்ல, குருவும் 9ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறாரு. நீங்க எடுக்கிற அத்தனை முயற்சிக்கும் வெற்றி கிடைக்கும். அத்தனை சிந்தனையும் நல்ல சிந்தனையா அமையும். உங்க ராசிக்கு 6க்குரியவர் குரு. அதாவது கடன், நோய், எதிரி இதை தரக்கூடிய குரு சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறார். கடன், நோய், எதிரிலாம் காணா போயிடுவாங்க. கடன்லாம் இனிமே இருக்காது. எத்தனை கோடியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சம்பாரிச்சு அந்த கடனை அடைக்க போறீங்க. எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் நீங்க சம்பாரிச்சு அந்த நோயை சரி செய்ய போறீங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து பகைவர்கள் நடுங்க போறாங்க. இன்னும் ஒருபடி மேல சொல்லணும்னா உங்க காலடியில் வந்து விழறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஐயா மன்னிச்சுக்குங்க, தப்பு பண்ணிட்டேன், ஏதாவது ஒரு வேலை கொடுங்க, ஏதாவது ஒரு தொழிலில் இடம் கொடுங்க, ஏதோ ஒரு உதவிக்காக உங்களை எதிரிகள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு காலம். ஆரோக்கியம்லாம் இனிமே சிறப்பாக இருக்கும். இந்த மாசத்துல கொஞ்சம் அலைச்சல், மன அழுத்தம், வேலை பளு இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா இந்த அலைச்சல், வேலை பளு, மன அழுத்தம்லாம் இருந்தால் தான் முன்னேற முடியும். அதெல்லாம் தப்பு இல்லை. ஏன்னா குரு சுக்கிரன் இணைஞ்சிருந்தாலே பொருளாதாரத்தை சரி பண்ணியே ஆகணுமே. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க பார்த்தே ஆகணுமே. சும்மா பார்த்துருவீங்களா? என்ன நடக்கும் அப்படின்னா உங்களது மனதும் சிந்தனையும் ஒருமுகமாகும், தேவைகள் அதிகரிக்கும், உழைப்பு அதிகமாக போட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உழைப்பு அதிகமாக போட்டால் என்ன ஆகும்? அலைச்சல் இருக்க தான் செய்யும், ஒரு டென்ஷன் இருக்க தான் செய்யும், ஒரு பரபரப்பாக வேலை செஞ்சுதான் ஆகணும். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செய்யறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. அப்போ இதெல்லாம் இருந்தால் சந்தோஷம் தானே. நம்ம சும்மா இல்லையே, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம்ல, அது மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கிறதே கொடுத்து வச்சிருக்கணும் நம்ம. அதுக்கு தான் பாக்கியம் பண்ணியிருக்கணும். புரியுதுங்களா? சில பேருக்கு வேலையே இல்லாம தொழிலே இல்லாம என்ன செய்யறதுன்னே தெரியாம சும்மா உட்காந்து காலத்தை ஓட்டி கடனை வாங்கி குடும்பத்துல பிரச்சனையாகி பிரிஞ்சு போய் இப்படிலாம் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிற காலம் இருக்குது சில பேருக்கு. ஆனா நமக்கு என் அன்பு துலாம் ராசி நண்பர்களுக்கு உட்கார்றதுக்கு நேரம் இல்லை, நிக்கிறதுக்கு நேரம் இல்லை, படுக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஓடுறதுக்கு நேரம் இல்லை, நடந்து போறதுக்கு நேரம் இல்லை, எல்லாத்துக்குமே நேரம் இருக்காது. ஓடணும்னு நினைச்சீங்கன்னா நிக்க வேண்டியது வரும், நின்று வேலை செய்யலாம்னு நினைச்சா ஓட வேண்டியது வரும், ஓடிட்டே இருந்தா நடந்து வேலை செய்ய வேண்டியது வரும், தூங்கணும்னு நினைச்சா தூக்கம் வராது, தூங்காம செஞ்சீங்கன்னா தூக்கம் வரும். இப்படி முரண்பாடாக அமையணும் அப்படின்னா உழைச்சா இதெல்லாம் அமையும். வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சிங்கன்னா இப்படியான ஒரு பாக்கியம் அமையும். இதெல்லாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்கியம்ங்க, கொடுத்து வச்சிருங்க. என்னடா வேலைன்னு ஒரு காலமும் ஒரு நேரமும் சலிச்சுக்காதீங்க. அப்புறம் அந்த வேலையும் தொழிலும் நம்மளை விட்டு பறந்து போயிடும். காதலிங்க அந்த வேலையை, அந்த தொழிலை காமத்தோட காதலிங்க. வாழ்க்கையில ஒரு 15-20 வருஷம் மன்மதனா வாழ்ந்திருப்போம், தேவதையா, காதல் தேவதையா பெண்கள்லாம் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா தொழிலையும் வேலையிலையும் பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை பூரா அந்த உணர்வு இருக்கணும், காதல் உணர்வு, ஒரு தெய்வீக தன்மை இருக்கணும். அதுக்கு மேல கடவுளா நினைக்கிற யாருமே தோத்து போன சரித்திரமே இல்லை. செய்யற வேலையையும் தொழிலையும் தப்பே இல்லாது. நம்ம தொழிலை பத்தி யாராவது திட்டும்போது ஒரு கோபம் வரும்ல, அதுதான் பக்தி. நம்ம தொழிலை அலட்சியப்படுத்தும் போது உன் வேலையை வேண்டான்னு தூக்கி போட்டு என் திறமை எங்க இருக்குன்னு பாக்குறேன்னு கிளம்புறோம்ல, அதுதான் தொழில் பக்தி. நாம செய்யற வேலைக்கு எங்க மரியாதை மதிப்பு கிடைக்குதோ அங்க உங்களது ஆட்சி நடக்கும். இந்த காலகட்டத்தில் அற்புதமான வாய்ப்பு. தொழில் வேலையில அழுத்தம் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் உழைப்பு இருந்தாலும் பண வரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா லாபஸ்தானத்துல யார் இருக்கிறது? செவ்வாய் இருக்கிறார். வேகமா விவேகமா நியாயப்படி சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாயினாலே அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு கிரகம் அது. இந்த காலகட்டத்தில் முருகனும் விநாயகரும் ரொம்ப முக்கியமானவங்க நீங்க கும்பிடுறதுல. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்காங்க, லாபஸ்தானத்தில் இருக்காங்க. செவ்வாய் முருகனுக்காக சொல்றோம், முருகனுடைய தேவதை, கரெக்டு. அப்ப விநாயகர் யாருடைய தேவதை? அங்க இருக்கிறது யாரு? கேது வக்கரமாகி லாப வீட்டில் இருக்காரு. கேதுவுக்கு தேவதை யாரு? தெய்வம் யாரு? விநாயகர். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்படி விநாயகருடைய மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிக்கங்க, ரொம்ப தேவைப்படும். ஏன்னா எதை எடுத்தாலும் ஒரு தடை வருது, லாபத்தில் வரக்கூடிய பணம் வந்து சேர மாட்டேங்குது, ஒரு சம்பள பணம் வரல, ஒரு வியாபாரம் பண்ண பணம் வரல, வெளிநாட்டிலேருந்து பணம் வரல, உழைச்ச உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த இடத்துல இருக்கிற கேது பகவான் தான். இந்த மந்திரத்தை காலையிலையும் மாலையிலையும் உங்கள் பூஜை அறையில் நின்றுக்கிட்டு சொல்கிறீங்க, அல்லது எங்கெல்லாம் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறீங்களோ அந்த விஷயத்தில் அந்த மந்திரத்தை சொல்கிறீங்க அந்த நேரத்தில் அப்படின்னா அந்த காரியத்தில் எந்த ஒரு தடையும் வராது. விநாயகரை வணங்குறதே அதுக்கு தான். முதல் கடவுள் விநாயகர்னு சொல்லுவோம். எல்லா இடத்துலையும் முதல்ல விநாயகர் தான் இருப்பார். குலதெய்வமே ஆனாலும் சரி, எம்பெருமான் ஈசனே ஆனாலும் சரி, அவருடைய கோயில்லையும் விநாயகர் தான் முதல் சிலையா இருக்கும். அவரை வணங்கிட்டு தான் சிவனையா இருந்தாலும் குலதெய்வமாக இருந்தாலும் வழிபட வேண்டிய அமைப்பு. எந்த தடையும் ஒரு காரியத்தில் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு சக்தி ஈஸ்வரன் கொடுத்திருக்கிறார். அதனால தான் இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் எந்த ஒரு செயலாக செஞ்சாலும் இதை சொல்லி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தடை ஏதும் இருக்காது. வர தடை வெற்றிகரமாக வந்து உங்கள்கிட்ட சேரணும் அப்படின்னா முருகனை கைவிட்டுறாதீங்க, மறந்துடாதீங்க. சரவண பவ, அந்த 6 எழுத்துல நம்முடைய தலையெழுத்தே இருக்கு. இந்த மாசத்துல 2 பேரும் முக்கியமானவர்கள், 2 பேரும் லாப வீட்டில் இருக்காங்க. என் அன்பு துலாம் ராசி நண்பர்களே, தோழிகளே, 2 பேரையும் விட்டுறாதீங்க, மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்ல, ராகு அங்கிருந்து கேதுவை பார்க்கிறாரு, செவ்வாய் இருக்கிறாருங்க. கொஞ்சம் நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னா ஒரே நாள்ல கோடீஸ்வரன் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எதிர்ப்பீங்க, எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் துணிஞ்சு நிற்பீங்க. இதுக்கெல்லாம் இறைவனுடைய அருள் வேண்டும். பக்கத்துல கடவுள் இருக்கணும். அதுக்கு என்ன செய்யறது இந்த மாசத்துல? இது என்ன மாதம்? ஆடி மாதம். எந்த கோவில்ல கூழ் ஊத்தினாலும் சரி, எந்த கோவில்ல அன்னதானம் பண்ணாலும் சரி, எந்த கோவில்ல திருவிழா நடந்தாலும் சரி, அங்க சாப்பிட்றதுக்காக போறதுக்கு நான் சொல்லல, சாப்பிடுங்க. ஆனால் அங்க ஏதாவது ஒரு பணி செய்யுங்க. அந்த கோவிலுக்கு சுத்தம் செய்கிற வேலையை பாருங்க. சாப்பாடு செஞ்சாங்கன்னா அதில் கலந்துக்கிட்டு வேலை செய்யுங்க. காய்கறி கட் பண்ணி கொடுங்க, சமைச்சு கொடுங்க, இலையை போட்டு சாப்பாடு போடுங்க, 4 பேருக்கு சாப்பிட்ட இலையை எடுத்து போடுங்க. இப்படியான பணி செய்யும் போது கர்ம வினைகள் அத்தனையும் தீரும். உங்க வாழ்க்கையில சாதிக்கணும், இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு நான் டைட்டிலில் சொல்லியிருப்பேன் தமிழ்ல. யாருக்காவது கோவிலில் போய் இது மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா உங்களாலே நம்ப முடியாத இன்ப அதிர்ச்சியை நீங்கள் அடைவீங்க. இந்த மாசத்துல பணமழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஏன்னா லாபத்தில் 2 பேர் அற்புதமாக இருக்காங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கணும், அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, செவ்வாய் லாபஸ்தானத்துல இருந்தாலும் லாபாதிபதி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்து பாக்கியாதிபதியோட இணைஞ்சிருக்காரு. அப்ப தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல மிகப்பெரிய சிறப்பு பெறுது. நல்லது நடக்க போகுது. சொன்ன வாக்கை காப்பாற்ற போறீங்க. பணம் மழை மாதிரி கொட்ட போகுது. குடும்பம் சிறப்பா இருக்க போகுது. நீங்க சொன்னா இனிமே மறு வார்த்தையே இல்லை, அப்படியே கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப விஷயத்துல கோபத்தை மட்டும் குறைச்சிக்காதீங்க. பெரிய மனுஷன் மாதிரி நடந்துங்க, பெரிய பொம்பளை மாதிரி நடந்துங்க, குடும்ப பெண்கள் மாதிரி. எனக்கு நிறைய கடமை இருக்கு அப்படின்னு உணர்த்துங்க. ஒவ்வொரு வேலையவும் இழுத்து போட்டு செய்யுங்க. எனக்கான வேலை ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்துல கோபம் இல்லாம விட்டு கொடுத்து செயல்பட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்க மேல என்ன கோபம் இருந்தாலும் உங்கள் துணைக்கு கணவனோ மனைவியோ அப்படியே ஓடி வந்து அள்ளி அணைச்சி தூக்கிப்பாங்க. அப்படியான காரியங்கள்லாம் நிறைய அந்த மாசத்துல நடக்க போகுது. சூரிய பகவான் வலிமையா இருக்காரு. அன்பு அதிகரிக்கும், சிந்தனை அதிகரிக்கும், கோபமெல்லாம் குறையும். இனிமே காதல் பாட்டா கேட்பீங்க, இனிமே அம்மா அப்பா பாட்டா கேட்பீங்க. ஏன்னா பாசம் அதிகரிக்கும். எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கோபக்காரர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அதிகாரம் உங்கள்கிட்ட இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சிருவீங்க. ஏன்? அமைதிக்கு அன்புக்கு பேர் போன சந்திரன் வீட்டுக்கு அதிகாரத்துக்கு பேர் போன சூரியன் வந்திருக்கிறாரு. அடங்கித்தானே ஆகணும். மனைவி வீட்டுக்கு சூரியன் வந்திருக்கிறாருங்க. அப்ப மனைவி சொல் பேச்சை கேட்கணும். அதனால தான் அந்த வீட்டில் சந்திரன் ஆட்சி, சந்திரனுக்கு கீழே தான் சூரியன். அப்ப குடும்பத்தில் உங்களது அதிகாரத்தை காட்டினீங்க அப்படின்னா அவங்க இன்னும் அதிகமாக எதிர்ப்பாங்க. அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும். அடங்கி போனீங்க அப்படின்னா அள்ளி எடுத்துப்பாங்க. அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுப்பாங்க. யாரெல்லாம் கணவனாக இருக்கீங்களோ வீட்டுக்கு, அதாவது பொதுவாக குடும்பஸ்தானுக்கு இது மிகப்பெரிய அறிவுரை, அமைதியாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் போயிருக்கிறது யாருடைய வீடு? உங்களுடைய மனைவி வீட்டுக்கு நீங்கள் போயிருக்கீங்க. அங்கே போய் மாப்பிள்ளெல்லாம் எப்படி இருக்கணும்? அமைதியாக தான் இருக்கணும். காய்கறி எடுத்து போட்டாங்கன்னா அழகாக அமைதியாக டீசெண்டாக சாப்பிட்டு வரணும். அங்கே போய் அதிகாரத்தை காட்டிட்டு நான் தான் எல்லாமே காட்டினா அங்கே என்ன நடக்கும்? அப்புறம் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி குடும்பத்தில் அமைதி இருந்தது அப்படின்னா அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும். அதுபோல் குறிப்பாக அந்த மாதம் தெய்வீக வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்தில் ஈடுபடுறீங்க, குலதெய்வ கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாசமாக வரும். இந்த ஆடி மாசத்துல என்ன அம்மனை கும்பிடலாம், எங்க அந்த அம்மன் இருக்கு, உங்கள் ராசிக்குரிய அம்மன் யாரு, அதை கும்பிட்டா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். கண்டிப்பா அடுத்த வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம்.